நாளை யாரும் சென்னைக்கு புறப்பட்டு வர வேண்டாம், கலந்தாய்வு கூட்டம் இல்லை. நேரிலே தலைமையகத்திலே நடத்துவதாக இருந்த கூட்டம் இணையவழி கூட்டமாக மாற்றி அமைக்கப்படுகிறது. இந்த தகவலை பகிர்ந்து கொள்கிற அதே வேளையில் இன்னொரு வேண்டுகோளை, அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. அதைத்தான் தொடக்கத்திலிருந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். புலன் விசாரணையை பொறுத்தவரையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி அம்மையார் அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரினார். அப்போது நான் மேடையில் இருந்தேன். அவர் இந்தியில் பேசினார். என்ன பேசினார் என்று புரிந்து கொள்ள இயலவில்லை. உடன் இருந்த இஸ்லாமிய தோழர் ஒருவரிடத்திலே நான் கேட்டு புரிந்து கொண்டேன். உங்கள் நிலைப்பாடு என்ன என்று கேட்டார்கள். அப்போது நான் அவர்களுக்கு சொன்ன பதில், மாயாவதி அம்மையாருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த தமிழ்நாடு மாநில தலைவர் கொல்லப்பட்ட நிலையில் அவருடைய வலி எவ்வளவு துயரத்திற்குரியதாக இருக்கும் என்பதை என்னால் உணர முடிகிறது. ஆகவே அவர் தன்னுடைய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்ட நிலையிலே இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும், திட்டத்தை வகுத்து கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும், தொழிலதிபர்களாக இருந்தாலும் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் என்று கூறியிருந்தேன். ஆனால் சமூக ஊடகங்களில் அதை திரித்து செய்தியை வெளியிட்டார்கள். நானும் சிபிஐ விசாரணை கோருவதாக. சிபிஐ விசாரணையை பகுஜன் சமாஜ் கட்சி கோருவது தவறில்லை. அதை நாம் ஒருபோதும் விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியாது. இந்த கொலை தொடர்பாக காவல்துறை மெத்தனமாக இருந்துவிடக்கூடாது. சரண்டரானவர்கள் மட்டுமே குற்றவாளிகள் என்று கருதிவிடக்கூடாது. இதற்கு பின்னால் இருந்து செயல்பட்டவர்கள் பெரிய சக்திகளாகத்தான் இருக்க முடியும். இந்த சம்பவத்திற்கு பல கோடிகள் செலவழிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு பெரிய தொகையை இதற்கு செலவு செய்ய யார் பின்னால் இருந்து திட்டம்? ஏற்கனவே முதல்வரை சந்திப்பதற்கு பல்வேறு காரணங்களுக்காக இசைவு கேட்டிருந்தோம். தள்ளி போய்கொண்டே இருந்தது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்ததாலும் திடுமென ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதாலும் உடனடியாக நமக்கு அந்த சந்திப்புக்கான வாய்ப்பு கிட்டவில்லை.
தருமபுரி நிகழ்ச்சியை முடித்து முடித்து முடித்த பின்னர் முடித்துவிட்டு அவர் சென்னை திரும்பிய பின்னர் தொடர்பு கொண்டபோது உடனே சந்திப்பதற்கான அனுமதி கிடைத்தது. அப்போது நாம் வேறு சில கோரிக்கை மனுக்களையும் ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்த மனுக்களையும் சமர்ப்பித்தோம். அத்துடன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும், புலன் விசாரணை அந்த அளவுக்கு தீவிரமாக நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடிதமாகவும் கொடுத்தோம், நேரிலும் சொன்னோம். ஆனால் சமூக ஊடகங்கள் நம்முடைய நிலைப்பாட்டை நாம் மாற்றிக்கொண்டதைப் போலவும் திமுக அரசுக்கு சாதகமாக நாம் செயல்படுவதைப் போலவும் கருத்தை திரித்து தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினரும் பாமகவினரும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறார்கள். அது அவர்களது உரிமை. அதற்கு அவர்கள் சொல்லுகிற விளக்கம் தமிழ்நாடு போலீசின் மீது நம்பிக்கை இல்லை என்பதாகும். அவர்களுக்கு தமிழ்நாடு போலீசின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லுவதிலே, அவ்வாறு நம்பிக்கை இல்லாமல் இருப்பதிலே தவறில்லை. அவர்களுக்கு தமிழ்நாடு போலீசின் மீது நம்பிக்கை இல்லை என்கிற போது நாம் சிபிஐ மீது எப்படி நம்பிக்கை கொள்ள முடியும்? சிபிஐ விசாரணையை எப்படி நேர்மையான விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடும் என்று நம்ப முடியும்? ஏற்கனவே பல வழக்குகளில் சிபிஐ தோல்வி அடைந்திருக்கிறது அல்லது கிடப்பில் போட்டிருக்கிறது பல வழக்குகளை. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்குரைஞர் சங்கரசுப்பு அவர்களின் மகன் கொல்லப்பட்ட வழக்கு பல ஆண்டுகளாகியும் சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சில ஆண்டுகளாகியும் இன்னும் குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. வழக்கு அப்படியே நிலுவையில் கிடக்கிறது. கோகுல்ராஜ் கொலை வழக்கை தொடர்ந்து அதனை விசாரித்துக் கொண்டிருந்த பெண் காவல் அதிகாரி விஷ்ணுபிரியா டிஎஸ்பி தற்கொலை செய்து கொண்டார் என்று செய்திகள் வெளியாகின. அது தற்கொலை இல்லை, தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்கிறார், அதற்கு பின்னணியில் பல சதிகள் இருக்கின்றன என்று அவருடைய தந்தை புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் அது சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. ஆனால் இதுவரையில் குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த வழக்கு அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. திமுகவில் மிக வலிமையான அமைச்சர், மூத்த அமைச்சர் கே என் நேரு அவர்களின் உடன் பிறந்த தம்பி ராமஜெயம் படுகொலை செய்யப்பட்ட வழக்கும் சிபிஐ விசாரணையில் தான் இருக்கிறது.
சிபிஐ விசாரணைக்கு எடுத்து சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இன்னும் அந்த வழக்கிலே குற்றவாளிகளை அவர்களால் கண்டறியப்பட முடியவில்லை. ஆகவே சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டால் உடனே உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று நம்புவதற்கு ஏதுமில்லை. இயக்கத்தின் தொடக்க காலங்களில் நாம் கூட அடிக்கடி மைய புலனாய்வு விசாரணை கோரி பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். மைய புலனாய்வு விசாரணை நடத்த வேண்டுமென்றால் அதற்கு மாநில அரசின் இசைவு தேவை. மாநில அரசுகள் பொதுவாக தங்கள் காவல்துறையின் மீதான நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டுவிடும் என்பதால் மைய புலனாய்வு விசாரணைக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மிக மிக உணர்வுபூர்வமான சில வழக்குகள், சென்சிட்டிவ் கேசஸ், அது மாநில அளவில் விவாதிக்கப்படக்கூடிய பெரிய வழக்குகள் நீதிமன்றத்தின் மூலம் ஆணையை பெற்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஒன்றிரண்டு வழக்குகள் தான் தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்து சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே சிபிஐ விசாரணை கோருவது தவறல்ல. ஆனால் கோருகிறவர்கள் வைக்கிற விமர்சனங்கள் என்பதுதான் இங்கே கவனத்திற்குரியதாக இருக்கிறது. அவர்களுக்கு திமுக மீது அல்லது திமுக அரசு மீது விமர்சனங்கள் இருப்பதிலே, விமர்சனங்களை வைப்பதிலே கருத்துரிமை இருக்கிறது, வைக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டே நம்மையும் வம்புக்கு இழுத்து நமக்கு ஏதோ உள்நோக்கம் இருப்பதைப் போலவும் நாம் அரசியல் ஆதாயத்திற்காக திமுகவுக்கு அல்லது திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதைப் போலவும் திரித்து வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறது ஒரு கும்பல். அவர்கள் யாருடைய கையாட்கள் என்பது இன்றைக்கு நாடறிந்த உண்மையாக இருக்கிறது. இவ்வாறான நிலையில் அவர்களின் நோக்கம் என்ன என்பதை தயவு கூர்ந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடையிலே நம்முடைய நிலைப்பாட்டிலே எந்த குழப்பமும் கிடையாது. நமக்கு எந்த உணவு வேகமாக முடித்து கொண்டு நள்ளிரவுக்கு மேல் நான் சென்னை வந்து சேர்ந்தேன். விடிந்ததும் சென்னை பெருநகரத்தின் காவல் மாநகர காவ மாநகர ஆணையர், கார்பரேஷனுடைய கமிஷனர் திரு ஐஏஎஸ் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களை தொடர்பு கொண்டு கட்சி அலுவலகத்திலேயே அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு அனுமதி கோருகிறார்கள், நீங்கள் உதவ வேண்டும் என்று அவரிடத்தில் பேசினேன். அவர் விதிமுறைகளை எனக்கு விளக்கி சொன்னார். அதன் பிறகு நான் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்றேன். அவருடைய திருவுடலை பார்த்து மலருடன் வைத்து வீர வணக்கம் செலுத்தினேன். காவல்துறையினருக்கும் அங்கிருந்த தொண்டர்களுக்கும் இடையிலே இருந்த சலசலப்பை போக்குவதற்கு என்னாலான முயற்சிகளை மேற்கொண்டேன். அவருடைய இடத்தை பொது இடத்திலே பொதுமக்களின் பார்வைக்கு வைக்க வேண்டும் என்பதை அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு பேசி அதற்கான பெரும் முயற்சிகளை மேற்கொண்டேன். நேரடியாக அந்த பள்ளி வளாகத்தை போய் பார்த்தேன், கட்சி அலுவலகத்தை போய் பார்த்தேன், அவருடைய மனைவியை போய் பார்த்தேன், அவரிடத்திலும் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன். காவல்துறையினரும் மாநகர ஆணையரும் இதற்கு சட்டப்பூர்வமான அனுமதி வழங்குவதற்கு நெருடல்கள் இருக்கின்றன, தடைகள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு வழக்குரைஞர் கிருஷ்ணகுமார் அவர்களிடத்திலே நீங்கள் உயர்நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று நீதிமன்றத்தை நாடுவதற்கும் நான் என்னுடைய ஆலோசனையை கூறினேன். இப்படியெல்லாம் அதிலே நம்முடைய தரப்பிலிருந்து என்ன முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ மேற்கொண்டோம். அவ்வளவு கமிட்டடாக அதிலே ஈடுபாடோடு நாம் நம்மால் ஆன பங்களிப்பை அதிலே செய்திருக்கிறோம். ஆனால் சில அரசியல் களத்திலே கூலியை வாங்கி கொண்டு சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் அறியாமையில் உழலுகிற அற்பர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திமுகவுக்கு எதிராக என்பதை விட விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை இயக்கத்தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிற நிலையில் நாம் அப்படிப்பட்ட சக்திகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எதிலும் நாம் பங்கேற்கக்கூடாது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது அல்லது அந்த படுகொலையை கண்டிப்பது விடுதலை சிறுத்தைகளின் தனி நடவடிக்கையாக இருக்க வேண்டும். யாரோடும் இணைந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் வந்து நம்மை அழைக்கலாம், இணைந்து செய்யலாம் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே அந்த குழுவிலே வந்து அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் திமுகவுக்கு எதிராக என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும், அது திமுக எதிர்கொள்ளும், நமக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் எல்லாவற்றிலும் நம்மை இணைத்து இழுத்து வம்புக்கு விமர்சனங்களை செய்கிறார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. எந்த தலித் இயக்கத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்நிலையில் வைத்து அணுகியதில்லை. எந்த தலித் தலைவரையும் நாம் இதுவரையில் விமர்சித்ததில்லை. நமக்கு எதிரான அவதூறுகளை பரப்புகிறார்கள். நேற்று கூட ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கிலும் நம் மீது சேறுவாரி பூசுவதற்கு, களங்கத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். திமுகவையும் திமுக அரசையும் எதிர்ப்பதற்கும் விமர்சிப்பதற்கும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கம் துணை நிற்க வேண்டும் என்கிற தேவை எதுவும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் தனித்து எந்த இயக்கத்தையும் மேற்கொள்ளலாம், நிகழ்ச்சியை நடத்தலாம், நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தலாம், போராட்டங்களை நடத்தலாம். இதை நான் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது நம்முடைய கட்சியின் தனித்துவத்தை எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது என்கிற பொறுப்புணர்வில் இருந்து இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகளுக்கான தனித்துவத்தை கட்டி காப்பாற்றுவதற்குரிய வகையில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக வைத்து.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். இது காசுக்காக கூட்டின கூட்டின கூட்டமா? காசு கொடுத்து யாராவது நம்மளை கூப்பிட்டாங்களா? யாருக்காக கூடணும்? அண்ணனுக்காக. அதனால காசு கொடுத்து நம்மளை கூட்டவே முடியாது. ஸோ ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்துகிறப்போ அண்ணன் அண்ணனுடைய கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழறப்போ சமூக வலைதளங்களில் இது குறித்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது, பல விஷயங்கள் வந்து வாதிக்கப்பட்டது. குறிப்பாக எல்லாரும் சொன்னது என்னன்னா, கலவரம் வரும். பல முற்போக்குவாதிகள் ரொம்ப அக்கறையோடு எழுதினாங்க. என்ன அக்கறை எழுதினான்னா, திமுக அரசை திமுக அரசின் மீது குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு, அதாவது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக் கூடாது. இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கலவரம் வரும், கலவரம் வரும், கலவரம் வரும். இந்த நிகழ்வில் கலவரம் வரும், ஆனால் எச்சரிக்கையாயிருங்கள். இது ஏன் எழுதணும்னு எனக்கு தெரியல. இந்த கலவரம் வரும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எழுதப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து ஏன் ஈஸியாகவே வந்தது ஆக்சுவலி. ஸோ அப்படி இருக்கிறப்ப தான் நம்ம இந்த நிகழ்வை நடத்துகிறப்போ வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரிய ஒரு அணித்திரம் நிகழணும். அப்படி வந்தாதான் இங்க இருக்கிற ஆட்சி, இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள், இங்க இருக்கிற நிர்வாகிகள், இங்க இருக்கிற காவல்துறை எல்லாருமே இந்த மக்களுக்கான தேவையை அண்ணன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்றும் தரும் வரை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை. பயம் இல்லைன்னா அவங்க நம்மளை விமர்சிக்கவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பயம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து நம்மளை வந்து ஏதாவது டீகோட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் மீறி மெட்ராஸில் ஒரு விஷயம் நடந்துடாது. இப்போ வந்து சொன்னாங்கல்ல, பயங்கரமான அண்ணெல்லாம் சும்மா அப்படி சும்மா வரலைங்க அப்படி இருக்கிறாரு. செம பவர்ஃபுல்லான பர்சனு. யாரையும் வன்முறை நோக்கி எல்லாம் நகரத்தில் நான்லாம் வந்து அவர்கிட்ட போய் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப கோவத்தில் கூட போவேன். போகிறப்ப நான் வந்து சார் உங்கள் வேலை என்ன, போய் டைரக்ட் பண்ணுங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க, இதுதான் சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டே இருப்பார். வன்முறை நோக்கி நகரத்தில். ஸோ அந்த பவர்ஃபுல்லான லீடர் பல பேர் உருவாக்கிட்டு போயிருக்காரு இங்க. அவர் இல்லைன்னு உடனே நீங்கெல்லாம் வந்து பயங்கரமாக சந்தோஷமா ஜாலியெல்லாம் இருந்துடாதீங்க. இந்த சென்னையை, இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது.
கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல தலித்துகள் வசிக்கிற பகுதி இது. நாங்கள் அரசியலற்று இருக்கலாம், நாங்கள் அரசியலற்று இருக்கலாம். அரசியல் உடையவர்களாக மாறும்போது, விழிப்புணர்வு அடையும் போது நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டே ஆக வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும். இது ஒரு எச்சரிக்கை. நீங்க வந்து அண்ணன் இல்லைன்னு சொன்னோன்னே நீங்க ஈஸியா டீல் பண்ற மாதிரியே வந்து யோசிச்சிடாதீங்க. டெஃபினட்டா இது ரியாக்ட் பண்ணும் ரியாக்ட் பண்ணுவோம், இது ரியாக்ட் ஆகுன்றதை வந்து நான் இந்த இடத்துல வந்து உத்தரவாதமாக நான் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அண்ணன் சாதாரண வேலையை பண்ணலைங்க, மற்ற தலைவர்கள் போல வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இல்லை. தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. பல பல பேர் உருவாக்கியிருக்காரு, பல பேரை படிக்க வச்சிருக்காரு. அதை மீறி நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், நீங்கள் எங்களை என்னனாலும் பயமுறுத்தலாம். ஸோ உங்கள் கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து எம்எல்ஏவாக ஜெயிச்ச அடிமைகள் கிடையாது நாங்கள். ஒரு மேயர் ஒரு உரமா இருக்கிறாங்க இங்க. ஆ நீ டிஎம்கேல இருக்கிறதுனால மேயர் கிடையாதுமா. ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள். கயல்விழி செல்வராஜ், கயல்விழி செல்வராஜ், நீங்க வந்து ஏன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக மாறினீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? Reservation okay, doctor Baba Saheb Ambedkar வாங்கி கொடுத்த ரிசர்வேஷன் என்கிற சட்டத்தின் அடிப்படையில் நீங்க எல்லாம் மாறி இருக்கிறீங்க. எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறீங்க, எத்தனை எம்பிக்கள் இருக்கிறீங்க. ஏன் ஆனா ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் சாவு உங்களால வந்து பார்க்க முடியும் அப்படி என்ன பயம் உங்களுக்கு? நீங்க எல்லாம் ஒண்ணு தெரியல முடியாதா? நான் கேட்கிறேன். நான் எப்ப இந்த பயத்திலிருந்து விடுபட போறீங்க? உங்களுடைய கட்சி உங்களை கட்டுப்படுத்துதா? நீங்க தலித்துகளுக்கு ஆதரவா பேசக்கூடாதா? தலித்துகளுக்கு ஆதரவா போராடக்கூடாதா? அப்புறம் எதுக்கு நீங்க ரிசர்வேஷன்ல நின்று ஜெயிக்கணும்? புரியல எனக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, இந்த தனித்தகுதி மூலமாக இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் ஒரு அடிமைகளை தான் உருவாக்க போகிறது அப்படின்னு சொன்னாரு. சோ எத்தனை காலம் இன்னும் அடிமைகளா இருக்க போறீங்க? தலித் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்ப நீங்க மக்களுக்காக வந்து பேச போறீங்க? எந்த பிரச்சனைகளை நீங்க மக்களுக்கு எதிராக ஆதரவா வந்து நின்னுங்க? நீங்க வேங்கைவயல் பிரச்சனைக்கு நீங்க வந்தீங்களா? இல்ல எத்தனை ஆணவ படுகொலைக்கு நடக்குது? எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. தலித் மக்கள் எவ்வளவு இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் இல்லாம கடந்த எத்தனை ஆண்டுகளாக ஏடிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை, டிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை. ஸோ நம்முடைய பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த பிரச்சனைகளை இந்த மக்களுடைய பலனின்படி, ரிசர்வேஷன் பலனின்படி வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஒரு நாளாவது ஒரு செகண்டாவது நீங்கள் எந்த விதியின் அடிப்படையில், எந்த தத்துவத்தின் அடிப்படையில், எதன் எந்த வாய்ப்பின் அடிப்படையில் நீங்கள் எம்எல்ஏ ஆகுனீங்க, எம்பி ஆயிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தீங்களா? இந்த மக்களுக்காக நீங்கள் பேசியிருப்பீங்களா? பேசியிருக்க மாட்டீங்களா? ஏன் பேசல நீங்க? எப்ப பேச போறீங்க? எப்ப பேச போறீங்க? அப்ப பேசலைன்னா தயவு செஞ்சு நீங்க இந்த எம்எல்ஏ எம்பி பதவிகளை ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்கன்னு நான் சொல்றேன்.
இது ரொம்ப நியாயமான கோரிக்கை, ரொம்ப ஆதங்கமான கோரிக்கை. நான் ஏன் வந்து இங்க பேசிட்டு இருக்கணும்? ஸோ இதுதான். அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. இந்த அதிகாரம் ரிசர்வேஷன் கோட்டானால உங்களுக்கு வந்திருக்கு. அந்த ரிசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்கள் சுகமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நம்ம மக்கள் பாதிக்கப்படுகிறப்போ, நம்முடைய தலைவர் வெட்டி கொள்ளறப்போ உங்களால் வந்து பார்க்க கூட முடியல, அதுக்காக பேச முடியல, ஒரு சின்ன அறிக்கை கூட கொடுக்க முடியலன்னா நீங்கள் அடிமைகளா அடிமைகள் இல்லையா? ஸோ நாங்கள் அடிமைகள் கிடையாது. ஓகே, நான் உங்களுக்கு பயப்பட வேண்டியது கிடையாது, எங்களுக்கு பயம் கிடையாது. நாங்கள் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பிள்ளைகள். நாங்கள் பயம் இல்லாமல் பேசுவோம், பயம் இல்லாமல் வாதாடுவோம், பயம் இல்லாமல் சேருவோம், பயம் இல்லாமல் இருப்போம். எங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறை நோக்கி நாங்கள் நகர மாட்டோம். ஆனால் சட்டத்தின் வழிபடி, ஓட்டின் வழிபடி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றது தான் எங்களுடைய எச்சரிக்கை. ஸோ அதுதான். அதனால் வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதாவது ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ணோம் அப்படி ஒன்று பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்களே நமக்கு எதிராக நிறுத்துறது இதெல்லாம் ரொம்ப கடுமை, ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அண்ணா உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா, உங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம், உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம், உங்க கூட தான் நிற்போம். ஒவ்வொரு அண்ணனுக்கும் சொல்றேன்.
திமிரி எழுவோம்,
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், பி ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பகுஜன் சமாஜ் கட்சி.
இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சேரி பாயும் விடுதலை சிறுத்தை.
ஸோ அதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். நான் ஒரு நீலம் பண்பாட்டு மையம்னு சொன்ன ஆரம்பிக்கிறேன் வச்சுக்கேன். அண்ணன் என்னைக்காவது கூப்பிட்டு என்னை கேட்டிருக்கேன், நீ ஏன்ப்பா புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு? கேட்கவே இல்லை. நிறைய பேர் போயிட்டு அண்ணங்கிட்ட போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொன்னா தெரியுமா? எதுவுமே சொல்ல, தம்பி இருக்கட்டும், தம்பி பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா இயக்கங்களும் நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது, நிறைய இடங்களில் வேலை செய்ய வேண்டியது இருக்குது, அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. சும்மா ஒரு ஒரு குரலாக வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால முடியாது. பல பல வாய்ஸஸ், நம்ம பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ். இந்த வாய்ஸ் எல்லாமே எங்கே போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்குது. அதிகாரத்துக்கு எதிராக போறப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு. அதனால ஒரு காலத்தும் ஒரு காலத்திலும் வந்து அண்ணன் கவலைப்படுற மாதிரி வந்து நாங்கள் அப்படி விட்டுற மாட்டோம். உண்மையே சொல்றேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம். நமக்குள்ள கட்சிகள் வேறுபட்டு இருக்கலாம், நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம். ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையா இருக்கிறப்ப, பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு. ஸோ இங்க இருக்கிற அரசியல் நம்மளை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சிகள் நிகழ்ந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து இங்க பட்டியலின சமூகத்தில் இருக்கிற மூணு டாமினேட் காஸ்ட்டை வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. யார் பிரிச்சது?
ஏன் முன்னாடி வந்து எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல வந்து ஒன்னா ஆரம்பிச்ச கட்சிகள்ல எல்லாருமே இருந்தாங்க, இன்னைக்கு ஏன் இல்லை? ஏன் வந்து இந்த அமைப்புகள்ல வந்து ஒற்றுமை இல்லை? யாரு பிரிச்சது? யாரு? எல்லாமே வந்து துண்டு துண்டா மாத்திட்டாங்க, பிரிச்சுட்டாங்க. நீ அவனுக்கு எதிரான இல்லை, நீ அவனுக்கு எதிரான இல்லை, உன்னுடைய உரிமை அவன் பறிச்சுக்கிறான், உன்னுடைய உரிமையை அவன் பறிச்சுக்கிறான். இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் இருக்கிற மக்களை துண்டு துண்டா பிரிச்சு, தனித்தனியா பிரிச்சு, தனித்தனி கொள்கைகளை அவங்க கிட்ட கொடுத்து நம்முடைய ஒற்றுமையை சிதைச்சிட்டான். நம்ம ஒற்றுமையா இருந்தா முப்பது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்க மக்கள் நம்முடைய பிரதிநிதித்துவத்துடைய வலிமையை நம்மளால நம்ம வந்து எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான மக்களை நம்ம இருக்கிறோம், டிமாண்டட் கம்யூனிட்டியா இருக்கிறோம். அந்த டிமாண்ட் கம்யூனிட்டியை உடைச்சி செதறி ஸ்கேட்டரா மாறி நீ தனியாரு, நீ தனியாரு, நீ தனியாரு சொல்லி நம்முடைய ஒற்றுமைக்கு பெரிய ஒரு விலையை பேசி இன்னைக்கு வந்து தனித்தனி குழுக்களா தனித்தனி அமைப்புகளா இருக்கிறப்போ அட்லீஸ்ட் பிரச்சனைகளின் அடிப்படையில் நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு. அந்த தேவையை இங்க இருப்பவர்கள் உடைப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு. சும்மா எப்ப பார்த்தாலும் வந்து பிஜேபி பிஜேபி பிஜேபிக்கு எதிரானவர்கள் நாங்கள். நான் தான் சொல்றேனே, பிஜேபியின் அடிப்படையான ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக உதித்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக நாக்பூரிலேயே மிகப்பெரிய களம் கண்டவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிஜேபி ஒரு காலம் எங்கள் பகுதியில் வராது, வரவும் விட மாட்டோம். நாங்க திருப்பி அதுதான் சொல்றோம், பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள், பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள். சும்மா எங்களை வந்து இதுக்கு பின்னாடி அவன் இருக்கிறான் இவன் இருக்கிறான், இங்க வந்து ஒற்றுமை கொலைக்க பார்க்குறான் அப்படிலாம் கிடையாது. எங்களோட டிமாண்ட் இது, எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை. இங்க ஒரு கொலையை ஒரு அண்ணன் கொலை செஞ்சு இருக்கிறாரு மாட்சியர்ல, அவர் அவர் படுக்க வைக்கிற அவர் நல்லடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடத்த உங்களால உருவாக்கி தர முடிஞ்சுதா? என்ன நீங்க சமூக நீதி மாடல் எனக்கு தெரியல. உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் என்ன வேலை செஞ்சாரு, யார் அவருன்னு சொல்லிட்டு? இவ்வளவு மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க, இவ்வளவு மக்கள் அமைதியாக போராடுறாங்க. போலீஸ்ல சொல்றாரு எங்களுக்கு தெரியாது ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் டெத்துல இவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு. தெரியாம நீ ஏன் இருக்கிற? எனக்கு தெரியல எனக்கு. அப்ப எங்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, எங்களை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள மாட்டீர்கள், நாங்க யாருமே உங்களுக்கு தெரியாது. அப்புறம் நாங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சா உங்களுக்கு நாங்க இதுதான் இதுதான் தருவோம் அதுதான் தருவோம்னு சொல்லிட்டு பல ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்குது. ஆணவ கொலைக்கு தனி சட்டமே தேவையில்லைன்னு சொல்றீங்க. எந்த இடத்துல இது வந்து உருவாகுதுன்னே எனக்கு தெரியல. அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. உடனே பேசணுன்னே நீங்க டிஎம்கேக்கு எதிராக மட்டும் தான் பேசுற. நாங்கள் இங்க இருக்கிற அரசியல் கட்சிக்கு எல்லாத்துக்கும் எதிராக பேசுறாங்க. எங்க எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள், அதுதான் உண்மை. காங்கிரஸ்ல இருந்து அந்த மாற்றுக்கு வந்து புதிய நீதி நீதி கட்சிக்கு வந்தோம். நீதி கட்சியிலிருந்து அப்படியே வந்து என்ன பண்றோம், திராவிட முன்னேற்ற கழகம் வரப்ப அங்க வரோம், அங்கிருந்து ஏடிஎம்கேக்கு போறோம், ஏடிஎம்கேல இருந்து திரும்ப டிஎம்கேக்கு வரோம். மாறி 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 எங்களுடைய ஓட்டு யாருக்கு கிட்ட இருக்கு, எங்களுடைய ஓட்டு வங்கி யார்கிட்ட இருக்கு, யாருக்கு நாங்க போட்டுருக்கிறோம்? ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சி தானே மாறி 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 போட்டுட்டு இருக்கோம். நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? அப்ப ஒரு தலைவர் இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளியே புதைக்கிறதா உங்களுடைய திட்டமா? இப்ப நாங்க டிமாண்ட் ஒண்ணு வைக்கிறோம், அந்த தலைவருக்கு மணிமண்டபம் சென்னையில கட்டணும். உங்களால முடியுமா?
நீங்க சொல்லுங்க, நான் நீங்க ஓகே தலித் மக்களுடைய இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங் அன்னைக்கு இங்கே சென்னையிலே ஒரு மணிமண்டபம் நாங்க கட்டணும்னு விரும்புறோம், கட்டணுமா வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? சரி, திமுக அரசிடம் முறையாக கோரிக்கை வைக்கிறோம். சமூக நீதியின் மேல் பற்றுள்ள திமுக அரசை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவை ஒட்டி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நாங்கள் மறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் முடிந்தால் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக மாற்றுறதா இருந்தால் அண்ணனுக்கு மணிமண்டபம் சென்னையில் நீங்கள் கட்ட தயாராக இருக்க வேண்டும். எங்களுடைய வேண்டுகோள் இது. ஸோ ஸோ எங்களுக்கு டிமாண்ட் வைக்க நிறைய இருக்குது. ஏன்னா எங்களுடைய பிரதிநிதித்துவம் இதுவரைக்கும் தனியாக சரியாக சரியாக கொடுக்கப்படவில்லை. Not only D M K, A D M K அந்த எந்த கட்சியாக இருந்தாலும், இன்னும் ஈவன் கம்யூனிஸ்ட் கூட நான் வந்து சொல்கிறேன், எல்லார்கிட்டையும் நான் சொல்கிறேன், எங்களுடைய பிரதிநிதித்துவம் உங்களுடைய கட்சியில் சரியாக இல்லை. எங்களுடைய மக்களுடைய தொகைக்கு ஏற்ப நீங்கள் பிரதிநிதித்துவத்தை அளிக்கவில்லை. எங்களுடைய அடிப்படை உரிமையான ரிசர்வேஷன் கோட்டா, ரிசர்வேஷன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய எம்எல்ஏ சீட்டுகள், எம் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஒரு நாளும் தலித் மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசவே இல்லை, பேசவே இல்லை. ஆனால் அவர்களை முதல்ல வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்களை எல்லாருமே வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏ எம்பியில் வந்து நீக்குங்க அப்படின்றத வந்து நாங்கள் இங்கே கோரிக்கையாக வைக்கிறோம். இன்னொன்று முக்கியமாக, ஏன்னா இது வந்து சும்மா விடுறதுக்கு இதுக்கப்புறம் தலித் பிரச்சனைகள் ஏதாவது நடந்தா இங்க இருக்கிற ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர், ரிசர்வேஷன் மூலமாக வெற்றி பெற்ற எம்பி, எம்எல்ஏக்கள் அண்ட் மேயர் நீங்க எல்லாம் வந்து பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து சும்மா விட மாட்டேன். போய் சொல்றேன், முற்றுகை போராட்டம் தான் உங்களுக்கு. எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் நீங்க எப்படி இருக்க போறீங்க? எவ்வளவு நாள் எங்களை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? அப்படி இல்லையா, நாங்க வந்து டிஎம்கே தான், நாங்க ஏடிஎம்கே தான், நாங்க எந்த கட்சி தான் இந்த கட்சி தான் சொல்றீங்கன்னா ரிசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நான் நிறைய கோபம் இருக்கு, ஓகேவா? அந்த கோபம் என்பது எங்களுடைய ஆதங்கம். இத்தனை நாட்களாக நாங்கள் வேண்டி விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த மாற்றம் நிகழவே இல்லை. இந்த மாற்றம் எப்போது நிகழும் நிகழும்னு சொல்லிட்டு பல தலைமுறைகளாக காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் த தலைமுறை தலைமுறை கடந்த பின்பும் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை, வன்கொடுமைகளை பற்றி நீங்கள் வந்து துள்ளியும் ஆராயாம அது அந்த பிரச்சனையை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம நீங்கள் வந்து மற்ற சாதி பிரச்சனைகளையும் தலித் சாதி பிரச்சனைகளும் ஒரே மாதிரி அணுகிறது தான் எங்களோட பிரச்சனை. அது முதல்ல வந்து தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. மற்ற சாதி பிரச்சனை வேற, தலித் பிரச்சனைகள் வேற, அதுவும் இதுவும் கிடையாது. இப்போ வந்து உயர் சாதி வர்க்கம் அப்படின்னு சொல்ற ஓபிசி இல்லை எம்பிசி இல்லை அந்த பிசி சாதியில் இருக்கிற சாதி ஒடுக்குமுறையும் எஸ்சி ஒடுக்குமுறையும் வேற. நீங்க ரெண்டுத்தையும் ஒண்ணா வச்சு எல்லாமே ஒரே சாதி அமைப்பு அப்படின்னு எல்லாரும் எல்லா சாதியும் வந்து ஒரே மாதிரியான பிரச்சனை தான் ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க. அப்படி நினைக்கிறதெல்லாம் இங்க பிரச்சனையே. அப்போ நீங்கள் அறியாமையில் இருக்கிறீர்கள். உங்கள் அறிவிய அறியாமையை சரி செய்வதற்கான வேலையை நீலம் பண்பாட்டு மையம் இங்க இருக்கிற தோழர்களும் நாங்கள் செய்வோம் செய்வோம் அப்படின்னு நான் வந்து இந்த நேரத்தில் வந்து உறுதி கூறுகிறோம்.